லியோ படத்திற்கு பிறகு லோகேஷ் கனகராஜும் வேட்டையன் படத்திற்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினியும் கூட்டணி அமைந்துள்ள படம் கூலி. சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்துக்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் பாலிவுட் நடிகர் அமீர்கான், நாகார்ஜுனா, சௌபின் ஷாயிர், ஸ்ருதிஹாசன், உபேந்திரா உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இந்த படம் ரசிகர்களுக்கிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் அண்மையில் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தது. டி ராஜேந்திரனின் சிகிடு என்ற வார்த்தையில் இருந்து உருவான பாடலை அனிருத் பாடியிருந்தார். இந்த பாடலில் டி ராஜேந்தர் குரலும் இடம்பெற்றிருந்தது. படம் வரும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தின் இரண்டாவது சிங்கிள் பாடலான பூஜா ஹெக்டே ஆடியுள்ள மோனிகா வெளியாகி வரவேற்பை பெற்றது. இணையம் முழுக்க இந்த பாடல் ட்ரெண்டிங்கில் கலக்கி வருகிறது. மோனிகா என தொடங்கும் இந்த பாடலில் பூஜா ஹெக்டேவுடன் மலையாள நடிகர் சௌபின் ஷாயிர் நடனமாடினார். இந்த நிலையில் கூலி படத்தின் இசை வெளியீட்டு விழா ஆகஸ்ட் 2ஆம் தேதி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ரஜினியுடன் நடிகர் அமீர்கான் ஒரே மேடையில் தோன்றுவாரா என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கிடையே ஏற்பட்டுள்ளது. இதனிடையே Coolie Trailer சம மாசாக ஹாலிவுட் தரத்தில் உருவாக்கி உள்ளார்களா? படத்திற்கான எதிர்பார்ப்பை இந்த ட்ரெய்லர் இன்னும் அதிகரிக்கும் என படக்குழு கூறி வருகின்றனர். Coolie Trailer இணையதளத்தில் வெளியாகி மிகப்பெரிய சாதனைகளை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.